வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். என்னதான் பார்க்குறதுக்கு வெளியே கரடுமுரடாக சீத்தாப்பழம் இருந்தாலும் சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை நிற சதைப்பகுதி ரொம்பவே டேஸ்டானது. அது எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டது தான் சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். சீத்தாப்பழம் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே கொண்டிருக்கிறதால உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு எனர்ஜி, அந்த ஆற்றலை கொடுக்குது. சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இருக்குது. இது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இந்த இரண்டு சத்துக்களுமே உதவிகரமாக இருக்கும். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை இந்த சத்துக்கள் ஊக்குவிக்கிறதால இதனால் ரத்த அழுத்தம் சீராகும். அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இயல்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். இதனால் இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் போகிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்காது. ஏன்னா பிபி ப்ராப்ளம் நமக்கு இருக்குனாலே இதயம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படும். ஏன்னா நமக்கு நரம்புகளில் ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் போனாதான் இதயமெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டு பிபி இருந்துச்சுன்னா நமக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அதனால தான் அதை நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வந்து குறைந்து விடும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, இல்லை லோ பிபி, அந்த குறை ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, அனைவருமே சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பிபி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும் சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல 5 கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம செரிமானம் சார்ந்த பிரச்சனையில் அவதிப்படுறோம் அப்படின்னாலே நீர் சத்தும் நார் சத்தும் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டாலே நமக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். அப்போ சீத்தாப்பழத்தில் வளமான அளவில் நார் சத்து இருக்குது, இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். சீத்தாப்பழத்தில் நார் சத்தும் தாமிர சத்தும் சீரான அளவில் இருக்கிறதால செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு வராமல் தடுக்கப்படும். மலச்சிக்கல் பிரச்சனை குணமும் படுத்தப்படும். சீத்தாப்பழம் குடல் இயக்கத்தை சீராக்கி குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்துது. சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால உணவு செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அந்த ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் வந்து எளிமையான முறையில் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக ஊக்குவிக்கப்பட்டு எளிமையான முறையில் வெளியேற்றப்படும். ஸோ எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வயிற்றுப்போக்கோ, வாயு பிரச்சனையோ, வயிற்று பொருமலோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது.
மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீதாப்பழம். சீதாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை வந்து கொண்டிருக்கு. மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ்கள் உங்களுக்கு சுரக்குவதற்கு விட்டமின் B6 முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த விட்டமின் B6 வந்து மனநிலை கோளாறுகளுக்கு உதவக்கூடியது. விட்டமின் B6 மன அழுத்தத்தை குறைக்கும். அப்போ இது குறித்து ரிசர்ச் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, விட்டமின் B6 யார் ஒருத்தவங்களுக்கு வந்து குறைபாடு ஏற்படுதோ அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருந்துச்சுன்னா அது இன்னமும் டபுள் மடங்கு ஆகிடும்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் விட்டமின் B6 அதிகரிப்பதன் மூலமாக உங்களுடைய மன அழுத்தத்தை குறைச்சிக்கலாம். ஸோ அதுக்காக தான் நீங்கள் வந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கணும். ஏன்னா சீத்தாப்பழத்தில் விட்டமின் B6 இருக்குது. இது உங்களுடைய ஸ்ட்ரெஸ் டென்ஷனை ரிலீவ் பண்ணி அந்த படபடக்கக்கூடிய தன்மை இது எல்லாத்தையுமே சரி பண்ணி தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை உங்களுக்கு சரி பண்ணிடும். அதனால் விட்டமின் B6 இருந்திருக்கக்கூடிய சீத்தாப்பழத்தை எடுத்து மன அழுத்தம் படபடக்கூடிய தன்மையெல்லாம் இல்லாமல் நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படாமல் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும் போது நீங்கள் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இல்லாமல் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் எப்படியெல்லாம் குறைக்கலாமோ அது போலவே ஆரோக்கியமாக எப்படி நம்மளுடைய உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கணும். இல்லைன்னா நம்மளுடைய உடலில் வந்து அதிக கொழுப்புகள் வந்து சேர்ந்துடும். நம்ம கண்ட கண்ட உணவுகள்லாம் சாப்பிட்டுட்டோம், அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிட்டுட்டோம்னா அதிகமாக நம்மளுடைய உடல் எடை வந்து பார்த்தோம்னா அதிகமாகிடும். ஸோ அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக உடல் எடையை அதிகரிக்க வேண்டும்னா சீத்தாப்பழத்தை நம்ம எடுத்துக்கலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, சரியான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது மற்றும் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதங்களாலும் சீத்தாப்பழம் நிரம்பி இருக்கிறதால சீத்தாப்பழத்தை தேன் கலந்து நம்ம சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக நம்மளுடைய உடல் எடை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய கரெக்டான உணவை நம்ம வந்து டயட்டில் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்ம உடல் எடை வந்து அதிகரிச்சிடும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் சீத்தாப்பழத்தை சாப்பிடுங்க, தேனோட கலந்து சாப்பிடுங்க. அது உங்களுடைய உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அதிகரித்து கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் அதிகரித்து கொடுக்கும். ஆஸ்துமாவை சரி பண்ணக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் B6 கொண்டிருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுப்பதற்கு சீத்தாப்பழம் உதவும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருப்பவர்களுக்கு சீத்தாப்பழம் நன்மை தரும். ஏன் அப்படின்னா விட்டமின் C சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால சளி பிடிக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். இது வந்து சளியை க்யூர் பண்ணிடும். குளிர் காய்ச்சல், இந்த மாதிரி உங்களுக்கு சாதாரண பொதுவாக இருக்கக்கூடிய காய்ச்சல், சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். ஆஸ்துமா, காச நோயை கொண்டு இருக்கிறவங்களாம் தொடர்ந்து சீத்தாப்பழத்தை சாப்பிட்டு வரும்போது அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே சீத்தாப்பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மூச்சு திணறல், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நீங்கள் விடுபட்டுடலாம். நுரையீரல் காற்று பாதைகளில் எந்த விதமான தொற்றும் ஏற்படாமல் நுரையீரல் சார்ந்த பணிகள் வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு சீத்தாப்பழம் வந்து உதவிகரமாக இருக்கும். எலும்பு பலமடையக்கூடியது சீத்தாப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது. ஸோ குறிப்பாக வந்து சீத்தாப்பழம் உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது, இதயத்திற்கு பலம் கொடுக்கும். கால்சியம் வந்து சீத்தாப்பழத்தை நிறைந்திருக்கிறதால எலும்பு, பற்கள், தசைகள் வலுவடையும். ஸோ குறிப்பாக இந்த தசைப்பிடிப்பு இருப்பவர்கள்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தசைகளை வலுவடைய வச்சுக்கலாம். தசைகள் வந்து இயல்பாக சுருங்கி விரிய ஆரம்பிக்கும், ஸ்ட்ராங்காக தசை வளர்ச்சி இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பற்கள் வந்து உங்களுக்கு பலமடையும். அதனால் அந்த ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, வாய் துர்நாற்றம் வீசுவது, வாய் சுகாதாரம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே சீத்தாப்பழம் உங்களுக்கு வந்து சரி பண்ணிடுறதால பற்கள் பன்மடங்கு பலமாக இருக்கும். கால்சியம் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால எலும்பு பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாமல் சீத்தாப்பழம் வந்து பாதுகாத்துக்கும். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட உங்களுடைய எலும்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கு 40 வயசுல இருக்கிறவங்களும் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ இருந்தே நீங்கள் யங் ஏஜ்லேருந்தே சீத்தாப்பழத்தை சாப்பிட்டு பழகுனீங்கன்னா இப்போ இருந்தே உங்களுடைய எலும்பு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து ஏற்ற ஒரு பழமாக சீத்தாப்பழம் இருக்குது. இது வந்து பெண்களுக்கு கருவுறுதலை மேம்படுத்தும். அனைவருக்குமே இதில் வந்து குளுக்கோஸ், சுக்ரோஸ் நிறைஞ்சிருக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா இந்த சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது சோர்வு உணர்வை நம்ம குறைச்சிக்கலாம். எரிச்சலை வந்து நமக்கு சீத்தாப்பழம் குறைக்கும். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கண் பார்வையெல்லாம் சீத்தாப்பழம் நமக்கு மேம்படுத்தும். குறிப்பாக சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு பெரும் விவாதம் வந்து இருக்குது, ஒரு சந்தேகம் இருக்குது. சீத்தாப்பழம் வந்து குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கு அப்படின்றதால இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிடும் அப்படின்றத ஒரு பிரிவினர் வந்து குறிப்பிடுறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா இன்னும் சில மருத்துவ ஆய்வுகளுக்கு உட்பட்டு சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு வந்து 54 தான் கொண்டிருக்கு, அதனால நீரிழிவு இருப்பவர்களுக்கும் இது நல்ல பழம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீரிழிவு இருப்பவர்கள்லாம் லோ கிளைசமிக் அந்த இண்டெக்ஸ் கொண்டிருக்கக்கூடிய 55 குறியீடு அல்லது அதற்கும் குறைவான இருக்கக்கூடிய உணவுகளை தான் பரிந்துரைக்கணும். ஸோ அதுதான் அவங்க வந்து எடுத்துக்கணும். சர்க்கரை நோயாளிகள் சீத்தாப்பழம் சாப்பிடலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னன்னா நம்ம எந்த ஒரு உணவு எடுத்துக்கொள்ளும் போதும் அதில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவில் எந்த அளவுக்கு வந்து இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத பொறுத்து தான் கிளைசமிக் இண்டெக்ஸை கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் சீத்தாப்பழத்தில் கார்போஹைட்ரேட்லாம் கிடையாது, நார் சத்து தான் இருக்குது. இது நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோட வைக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலேருந்து நம்மளை விடுபட வைக்கும். உங்களுக்கு நீரிழிவு இருந்து நீங்கள் சீத்தாப்பழத்தின் மீது அதிக பிரியம் கொண்டிருந்தீங்கன்னா ஒரு முறை உங்களுடைய மருத்துவ ஆலோசனை பெற்றதுக்கப்புறம் கூட நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்றத கூட நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். எதுவும் அவசரம் வந்து கிடையாது. நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த அளவுக்கு உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். அது அந்த மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.